பாரபட்சம் பொதுவாக மனிதர்களுக்கிடையில், குழுக்களுக்கிடையில், சமூகங்களுக்கிடையில், தேசங்களுக்கிடையில் என பாரபட்சம் காட்டுதல் என்பது பரவலாக காண கிடைக்கும் தீய பண்பாகவும் நடைமுறையாகவும் காணப்படுகிறது. அனைவரும் சமம் என்பது அனைத்து அறநெறிகளும் கோட்பாடுகளும் வலியுறுத்தும் ஓர் விடயமாகும். மனிதர்களிடையே சமத்துவமும் நீதியும் முக்கியமான பண்புகளாக கருதப்படுகின்றன. ஆனால் மனிதர்கள் தங்கள் சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கேற்ப அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒருவருக்கு சாதகமாகவும் மற்றவருக்கு பாதகமாகவும் நடந்து கொள்வதை காணலாம். பாரபட்சம் ஒரு தீய குணமாக இருப்பதற்கும் பல காரணங்கள் உள்ளன. ஒரு சமூகத்தில் சிலருக்கு மட்டும் முன்னுரிமை அளிக்கப்படும் போது மற்றவர்களிடத்தில் பெரும் அதிருப்தியும் ஏமாற்றமும் ஏற்படுகிறது. எங்கு பாரபட்சம் இருக்கிறதோ அங்கு நீதியோ சமத்துவமோ இருக்க முடியாது. ஒரு குழுவை அல்லது ஒருவரை மட்டும் நலமுடன் பார்த்து மற்றவர்களை புறக்கணிக்கும் போது இயல்பாகவே நியாயம் திசை மாறிவிடும். தனி மனிதர்களுக்கு இடையிலான புன்முறுவலில் தொடங்கி அரச மட்டத்தில் நீதி வழங்கல் வரை பாரபட்சம் எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கிறது. கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல், குடும்பம் போன்ற அனைத்து துறைகளிலும் பாரபட்சம் என்பது பரவலாக காண கிடைக்கிறது. இது தகுதியானவர்களை பின்தள்ளி தகுதியற்றவர்களுக்கு வாய்ப்பளிக்கச் செய்யும். இதனால் சாதகமான வளர்ச்சி தடைபடலாம். குடும்பத்திலும் நண்பர்களிடையிலும் பணியிடங்களிலும் பாரபட்சம் காரணமாக தகராறுகள் ஏற்படும். ஒருவருக்கு அளிக்கப்படும் அளவுக்கு அதிக அன்பு, அக்கறை மற்றும் மெனக்கெடல் மற்றவர்களில் பகைமையை உருவாக்கலாம். நிறம், செல்வம், பதவி, அந்தஸ்து, இனம், மதம் போன்றவை பாரபட்சம் காட்டுவதில் தாக்கம் செலுத்துகின்றன. வீட்டில் குடும்பங்களுக்கிடையில், பணியிடங்கள், பாடசாலைகளில் மாணவர்களுக்கிடையில் காட்டப்படும் பாரபட்சங்கள் மனிதர்களுக்கிடையிலான நம்பிக்கையையும் சகவாசத்தையும் பாதிக்கின்றன. இந்த பண்பும் நடைமுறையும் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். நியாயமான அணுகுமுறைக்கு தூண்டுதல் வழங்கி ஒவ்வொருவரிடமும் சமமாக அணுக முனைப்பு காட்டுதல், திறன்களுக்கு மதிப்பு கொடுத்து நபர்களின் திறமையை பொறுத்து அவர்களுக்கு உரிய வாய்ப்புகளை வழங்குதல், செயற்பாடுகளின் போது நம்முடைய செயல்கள் பாரபட்சமாக உள்ளனவா என தொடர்ந்து சுய விசாரணை செய்தல், மனிதர்களிடையே சமத்துவ உணர்வை வளர்த்து குழந்தை பருவத்திலிருந்தே அனைவரிடமும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையை விதைத்தல் போன்ற செயற்பாடுகளால் பாரபட்சம் காட்டும் மனோபாவத்தையும் நடைமுறையையும் இல்லாதொழிக்கலாம். அனைவரையும் சமமாக கருதி நடப்பதன் மூலம் நாம் நீதியையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த முடியும். உண்மையான முன்னேற்றமும் நன்மையும் நிலைக்க பாரபட்சத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டியது அவசியம்.